பெண்கள் நாட்டின் கண்கள் என்று முன்னோர் சொன்னாங்க. நாட்டில் நடப்பதை நினைத்து பார்த்தால் எல்லாம் பொய்தாங்க. பெண்கள் நாட்டின் கண்கள் என்று முன்னோர் சொன்னாங்க. நாட்டில் நடப்பதை நினைத்து பார்த்தால் எல்லாம் பொய்தாங்க. மானபங்க கொலைகள் எல்லாம் நடப்பது தொடருதுங்க. என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் குற்றங்கள் குறையலங்க. மானபங்க கொலைகள் எல்லாம் நடப்பது தொடருதுங்க. என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் குற்றங்கள் குறையலங்க. பெண்கள் வாழ்வு உங்களுக்கு துடை தெரியும் கைக்குட்டையா? உன் வீட்டிலும் பெண் உண்டு, மற்ற பெண் என்ன மரபொம்மையா? பெண்கள் வாழ்வு உங்களுக்கு துடை தெரியும் கைக்குட்டையா? உன் வீட்டிலும் பெண் உண்டு, மற்ற பெண் என்ன மரபொம்மையா? உன்னை சுமக்கும் பூமியும் அவள்தான், உன்னை ஆக்கிய சாமியும் அவள்தானே. அவள் கனவுகள் சுமந்து காலடி வைத்தால் காம பார்வைகள் கல்லறை சேர்க்கிறதே. பெண்கள் நாட்டின் கண்கள் என்று முன்னோர் சொன்னாங்க. நாட்டில் நடப்பதை நினைத்து பார்த்தால் எல்லாம் பொய்தாங்க. ஆண்கள் என்ற வார்த்தையெல்லாம் பெண்களை கொல்லும் காமத்தில் இல்லையே. பெண்களை கட்டி காவல் செய்து கண்களைப் போல காப்பதில் உள்ளதே. பாரத நாட்டினிலே தாய்மார்களின் கண்ணீரா? பொறுமை கொண்ட பெண் மீது மிருகங்களின் கீறல்களா? மனித உருவில் மிருகங்கள் வாழும் மிருக காட்சியகம் நாடாய் மாறியதே. மனித உருவில் மிருகங்கள் வாழும் மிருக காட்சியகம் நாடாய் மாறியதே. பெண்கள் நாட்டின் கண்கள் என்று முன்னோர் சொன்னாங்க. நாட்டில் நடப்பதை நினைத்து பார்த்தால் எல்லாம் பொய்தாங்க. சட்டங்களை மாற்றிடுங்க, பழிக்கு பழி வாங்கிடுங்க. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை அழிக்கணுங்க. குற்றங்கள் செய்யும் குற்றவாளிக்கு பதிலுக்கு பதிலா தண்டனை கொடுத்திடுங்க. பெண்கள் மீது அக்கறை கொண்டு அரசாங்கம் செயல்பட தொடங்கணுங்க.
தற்காப்பு கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திடணும். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் எல்லாம் உயர்ந்திடணும். சமனாக நினைக்கின்ற சரித்திரமும் பிறந்திடணும். பாரத நாட்டினிலே பெண் தழைக்க ஆண்கள் எல்லாம் உழைத்திடணும்.
பெண்கள்
நாட்டின் கண்கள் என்று முன்னோர் சொன்னாங்க. நாட்டில் நடப்பதை நினைத்து பார்த்தால் எல்லாம் பொய்தாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.